மற்ற இருபத்தி நாலு நாலாம் வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் என்ன அடையாளங்களை இயேசு சொன்னாரோ அத்தனையும் ஆறாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கும் இப்போ இந்த கொள்ளை நோய் ஆகிய அதுலேயும் அந்த ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம் வாசித்து பாருங்கள் இப்போது கொரோனாவில் எவ்வளோ பர்ஃபெக்டாக நடந்ததோ அதை அப்படியே அங்கே சொல்லியிருப்பாங்க பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக உங்கள் எல்லோருக்கும் கொரோனாவில் எப்படி பரவுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த பரவுதலை தடுக்கிறதுக்கு அவங்க சொன்ன மிக முக்கியமான ஒரு வார்த்தை இங்கிலீஷில் அதுக்கு பேர் குவாரண்டைன் தமிழில் அதுக்கு பேர் தனித்திரு தனித்திரு விழித்திரு விலகிடு ஏன் தனித்திரு தனித்திரு தனித்திருன்னாங்கன்னா கொரோனாவுடைய பரவலே ஒன் டு ஒன் ஒருவர் மூலமாக இன்னொருத்தருக்கு முதல் வேவ் ஒன் டு ஒன் ரெண்டாவது வேவ் ஒன் டு ஃபோர் மூணாவது வேவ் ஒன் டூ தேர்ட்டி டூ ஒரு இருந்து ஒரு ஆளுக்கு ஃபர்ஸ்ட் வேவ் ஒரு இருந்து நாலு பேருக்கு ரெண்டாவது வேவ் ஒரு ஆள்லேருந்து முப்பத்திரெண்டு பேருக்கு மூணாவது வேவ் அதான் வேகமாக பரவுச்சு அதனால தான் என்ன சொன்னாங்க விலகி இருங்க ஒரு டிஸ்டன்ஸ் பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக இந்த கொள்ளை வருவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்பதாகவே ஆண்டவர் ஒரு எச்சரிப்பை உலகத்துக்கு கொடுத்தார் சபைக்கும் கொடுத்தார் நம்ம ஆண்டவர் எப்போவுமே நாம் கொள்ளை நோயை மாட்டி அவஸ்தை பண்ண கொள்ளை நோய் மட்டும் இல்லை எந்த வாதையிலையும் யாருமே மாட்டி அவஸ்தை பண்ணணுன்னு விரும்பவே மாட்டார் முன்னாடியே அவங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்துருவார் அது பார்வோனாக இருக்கட்டும் நினிவேவாக இருக்கட்டும் எல்லாருக்கும் சொல்லிடுவார் கேட்குறவன் தப்பிச்சிருவான் அதன்படி கேட்டு செய்கிறவன் தப்பிச்சிருவான் நிர்விசாரமாக எடுத்துக்கிறவன் மாட்டிப்பான் அவ்வளோதான் விஷயம் பார்வன் நிர்விசாரமாக எடுத்துக்கிட்டா இப்போ தலைப்பில் சங்காரமாக போச்சு நினைவே ஜனங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க காப்பாற்றப்பட்டார்கள் எஸ்ஐக்கெல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் மூக்கை பொத்தி கொண்டு போக காலம் ஒன்று வரப்போகுது அப்படின்னு ஆண்டோர் சொன்னார் ஆனால் ஜனங்கள் யாரும் அது சீரியஸாகவே எடுத்துக்கல இதில் பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாவது முத்திரை அப்போ நாங்கள் இந்த ரெண்டாவது முத்திரைன்னு சொல்லல இந்த கொள்ளை நோய் வரப்போகுதுன்னு சொன்னோம் இந்த கொள்ளை நோய் வரப்போகுது ஆயத்தப்படுங்க அப்படின்னு சொன்னபோது யாரும் அந்த சீரியஸாக எடுத்துக்கொள்ள இப்போ என்ன நடந்ததுன்னா உலகத்தான் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க மிகப்பெரியதான மருந்து நிறுவனங்கள்லாம் இதற்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நமக்கு லாஸ்டில் வேக்சின் வர தொடங்கிருச்சு அவ்வளோ சீக்கிரம் வராது அதுக்கு காரணம் அவங்க ஃபஸ்ட்டே ஆரம்பிச்சிட்டாங்க பில்கேட்ஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே ஆராய்ச்சி ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு உலகத்தான்க்கு இருக்கிற ஒரு சீரியஸ்னஸ் சபைக்கு எச்சரிப்பு கொடுக்கும்போது சபை அதை சீரியஸாக எடுக்கறதில்லை இப்பவும் கொரோனாவுக்கு அப்புறமும் நான் பார்க்கிறேன் சபைக்குள்ள சீரியஸ்னஸ் கிடையாது கிறிஸ்தவர்களை போல இந்த கடைசி காலத்தில் எல்லா பொக்கிஷத்தையும் கையில் வைத்துக்கொண்டு கொண்டு அலைகிறவர்கள் உலகத்திலேயே யாரும் கிடையாது ஏன்னா எல்லா மகத்துவங்களையும் கத்தர் கையில் எழுதி கொடுத்துட்டார் அவரே சொல்றார் நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன் அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள் வாட்ஸ்அப்புக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் ஃபேஸ்புக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் டிவியில் வரக்கூடிய பொய் நியூஸ் ஃபேக் நியூஸ் அதுக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் யாரோ யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறான் அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இந்த பைபிளுக்கு கொடுக்கறதில்ல நாமெல்லாம் எதில் சங்காரமாக போகிறோம் தெரியுமா மற்ற நியூஸை பார்த்ததுனால சங்காரமாக போகிறது இல்லை நமக்கு ஆண்டவர் கொடுத்த நியூஸை படிக்காமல் போனதுனால சங்காரமாக போகிறோம் சபைக்கு கர்த்தர் எவ்வளவு எச்சரிப்பு கொடுத்தாரு எல்லாம் மூடிச்சு உலகத்தில் சபையும் சேர்ந்து முடிச்சு வைக்கம் சப மூடக்கூடாது ஏன் எகிப்து முழுக்க வாதை வந்தாலும் அது இஸ்ரேல் இருக்கிற கோசேன் நாட்டில் மாத்திரம் வராது அப்படி வராமல் இருந்தாதான் அவங்க தேவ ஜனங்க இஸ்ரேல் முழுக்க வாதை வந்தாலும் அது எளியாக இருக்கிற வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படி வராமல் இருந்தாதான் அவன் தேவ மனுஷன் உலகம் முழுக்க வந்தாலும் அது என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படி வராமல் இருந்தாதான் தேவனுடைய பிள்ளைன்னு அர்த்தம் நாம விசுவாசத்துல விட்டுட்டோம் நினைவே ஜனங்களுக்கு இருந்த ஒரு அவேர்னஸ் கூட சபைக்கு இல்லை கேட்டால் பயமுறுத்துறாங்க ஏமாத்தி ஊழியம் பண்ணுறாங்க எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணாங்க உங்கள் கிரிட்டிசைஸ் என்ன ஒன்றும் செய்யலை யாரையும் ஒன்றும் செய்யலை ஆனால் வந்துச்சே ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் மாதம் மார்ச் மாதம் போட்டாங்களே லாக்டவுனு ஆறு மாதம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சோம்ல ஆண்டவர் ஒன்றும் சொல்லாமலாம் செய்யலை நீங்கள் எந்த தீர்க்க நம்பினீர்கள் உங்களுக்குள்ள இருக்கிற பர்சுத்த ஆவியானவரை நீங்கள் நம்பவில்லை பழையற்பாட்டு முறைமையின்படி தீர்க்கதரிசியை ஓடி தேடி போனீர்கள் வீடு வாங்குவதற்கும் காடு வாங்குவதற்கும் ஆனால் வீட்டு வாசலில் படுத்திருந்த உபத்திரவத்தை தெரிந்து கொள்வதற்கு எந்த தீர்க்கதரிசியும் சொல்லலை எந்த தீர்க்கதரிசி சொன்னாங்க கொரோனா வரப்போகுதுன்னு எந்த தீர்க்கதரிசி சொன்னாங்க ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வரப்போகுதுன்னு ஆனாலும் மதியினம் ஆனாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க உலகத்திலேயே மிகச்சிறந்த தீர்க்கதரிசி ஆவியானவர் அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் அவர்தான் வரும் காரியங்களை குறித்து போதிக்கிறவர் அதை தாண்டிலும் மிகப்பெரிய தீர்க்க தரிசன புத்தகம் உங்கள் கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகமம் அதை படிச்சிங்கன்னா தான் நாம் பிழைச்சோம் இல்லைன்னா இன்னும் கஷ்டம் உண்டு நீங்கள் வேணா எங்களை மாதிரி ஆட்களை குறை சொல்லிக்கிட்டே இருங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்கே வேண்டிய எங்களுடைய வேலை சபைக்கு எச்சரிப்பு கொடுப்பது மட்டும் எச்சரிப்பு கொடுத்துட்டு நாங்கள் போவோம் தான் முடியும் ரெண்டு வருஷம் சொல்லியிருக்கோம் சீரியஸாகவே எடுத்துக்கல யாருமே சீரியஸாக எடுத்துக்கல வந்துச்சு கொரோனா வந்த பிறகு அதை பேசி என்ன பிரயோஜனம் ஆமா ஆமா அப்பவே சொன்னாங்க அதுலேயே சொன்னாங்க அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க கொரோனா வந்துச்சு ரெண்டாவது முத்திரை இது முடியாது நல்லா தெரிஞ்சு இது முடியாது கொரோனா அது ஒரு பக்கம் இருக்கும் கொரோனா மாதிரி இன்னும் நிறைய வியாதிகள் வரும் ஏன்னா இதை வச்சு சொல்லலை இப்ப நடக்கிற சம்பவங்களை வச்சு சொல்லல ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் தான் கொரோனாவுடைய உச்சமே இருக்குது இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு வெளிப்படுத்த என்ன நடந்துச்சு அதுல இருக்குது பாருங்க பூமியின் பூமியின் புள்ளையும் பசுமையான பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்த எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் மனுஷனை மாத்திரம் சேதப்படுத்தும்படி அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது இப்போ இந்த கொரோனால என்ன நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க கொரோனால என்ன நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க மரமோ செடியோ புல்லோ மிருகமோ இயற்கையோ எதுவும் சேதமடையல எது மட்டும் சேதமடைஞ்சிச்சு மனுஷன் மட்டும் செத்தான் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தினுடைய விளக்கம் அது இன்னும் நடக்கல இனிமேட்டு தான் நடக்க போகுது உலகம் முழுக்க இனிமேட் வரும் இன்னொன்று அது இதை விட உச்சமாக இருக்கும் இப்போ அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செஞ்சிருச்சு இது இப்போ இல்லை ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து சொல்கிறோம் எயிட் சிக்ஸ் த்ரீ நானோ டெக்னாலஜின்னு பேர் இதுக்கு பயோவார்க்கு பேர் அந்த பயோவாரினுடைய அடுத்த வேர்ஷன் தான் கொரோனா இந்த கொரோனாவுடைய தான் வெளிப்படுத்தல் ஒன்பது நாலு அதான் இனி வரப்போகுது ஆனால் நீங்கள் இதை ரொம்ப சீரியஸாக எடுக்க மாட்டீங்க எனக்கு தெரியும் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க சீரியஸாக எடுக்காதீங்க ஏன்னா ஒன்பது நாலுங்கிறது வருகைக்கு பின்னாடி நடக்கிறது ஒரு வேலை வருகைக்கு பின்னாடி நீங்க இருப்பீங்கன்னா கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை இது ஒன்பது நாலு வருகைக்கு பின்னாடி நடக்கிறது அதுக்கான வேலை தான் இப்போ நம்ம சாம்பிள் பண்ணி பார்த்துருக்காங்க ரெண்டாவது முத்திரை நம் கண்களுக்கு முன்பாக கடந்து போயிட்டே இருக்குது நாம் அதில் தான் இருக்கிறோம் இது இப்படி போய்கொண்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் கர்த்தர் ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை உணர்த்தினார் உச்சத்தில் இருக்கு செகண்ட் வேவ் இருக்குது கொரோனாவில் அப்போ தான் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இதை பத சம்மந்தமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார் மூன்றாவது முத்திரையை பற்றி பேசு அப்படின்னு சொன்னார் மூன்றாவது முத்திரையென்னா இப்போ ரெண்டாவது முத்திரை தான் போயிட்டே இருக்குது மூன்றாவது முத்திரையை எப்படி பேசணும் அப்போ ஆண்டவர் உணர்த்தினார் எந்த ஒரு காரியமும் உச்சத்துக்கு போச்சுன்னா அடுத்து அதை என்ன செய்யணும் கீழே இறங்கணும் எது வேணாலும் சரி எவரெஸ்ட்டுக்கே நீங்கள் ஏறிட்டாலும் அடுத்து என்ன பண்ணணும் கீழே தான் இறங்கணும் ஆண்டவர் சொன்னார் இது கீழே வரும் நீ மூணாவது முத்திரையை பேசு அதான் வரப்போகுது அப்படின்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரல்லேருந்து மூணாவது முத்திரையை குறித்து பேச ஆரம்பித்தோம்